அந்த பதினோராம் மணி நேரத்திலே வேலைக்கு அமர்த்தப்பட்டவர்கள் அவர்கள் அந்த நேரத்திலே அவர்கள் தங்களுடைய எல்லாவற்றையும் இழந்தவர்களாக, இனி நமக்கு வாய்ப்பே இல்லை, இனி நமக்கு ஒன்றுமே இல்லை என்று எண்ணுகிறவர்களாக இருந்திருப்பார்கள். அந்த நேரத்திலே கர்த்தர் கடைசி நேரத்திலே கர்த்தர் அவர்களுக்கு ஒரு அதிசயத்தை செய்தார். எனக்கு பிரியமானவர்களே, இந்த மாதத்திலே உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த கடைசி நேர அற்புதத்தை நான் செய்வேன். உங்களுடைய வாழ்க்கையிலே அந்த கடைசி நேர அதிசயத்தை நான் செய்வேன். வருஷம் தொடங்கும் போது கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்திருப்பார், சபையிலே கொடுத்திருப்பார், தனி நபராக நமக்கு பர்சனலாக கொடுத்திருப்பார். இன்னும் அது நிறைவேறவில்லை, இன்னும் கர்த்தர் சொன்னதற்கும் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கிற காரியத்துக்கும் சம்பந்தமே இல்லை, அது நிறைவேறுவதற்கு சந்தர்ப்பமே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிற காரியம், நிச்சயமாக அந்த காரியத்தை உன்னுடைய வாழ்க்கையிலே நிறைவேற்றுவேன். அந்த பதினோராம் மணி நேர அதிசயத்தை, கடைசி நேர அதிசயத்தை.